Hello friends, welcome to M K G kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது மொச்சை கத்திரிக்காய் மசாலா ஒரு கறி சுவையில் நம்ம எப்படி டேஸ்ட்டாக செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு கடாய் எடுத்து வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறமா அதில் நாம் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இப்போ இது கூட வாசனைக்காக ஒரே ஒரு கிராம்பும் சின்னதாக ஒரு பட்டை மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட அடுத்ததாக ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இது கூட நாம் கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயத்தை நல்லா சேர்த்து இதோட வதக்கி விடுங்க. இப்போ இதிலையே பூண்டு வந்து நல்லா நீல வாக்கில் நான் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு வந்து இதுக்கு கொஞ்சம் அதிகமாகவே போட்டுக்கலாம், அப்போ நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூட கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நாம் கட் ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதெல்லாம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நல்லது தக்காளி வந்து மசிஞ்சு வரணும். இந்த அளவுக்கு நல்லா தக்காளி நைஸாக க மசிச்சு வந் வர அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி முழுசாக தெரியாமல் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போது இதில் வந்துட்டு நான் வந்து இந்த கத்திரிக்காயை ஒரு மூணு கத்திரிக்காய் எடுத்து வச்சுருக்கேன். இதை வந்து இந்த மாதிரி சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன். இந்த கத்திரிக்காயையும் இது கூடயே சேர்த்து நல்லா இந்த எண்ணெயிலேயே கத்திரிக்காயை வதக்கிக்கலாம். அப்போ தான் நமக்கு சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். மொச்சப்பயிறு வந்து நான் நைட்டே ஊற வச்சு குக்கரில் ரெண்டு மூணு விசில் விட்டு இறக்கி வச்சுருக்கேன். இதில் ஒரு கப்பு மொச்சை பயிரை சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் நல்லா எந்த எண்ணெயிலே வதக்கிக்கலாம், தண்ணி எதுவும் ஊற்றலை. இதுக்கப்புறமா இது கூட மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் தனியாத்தூள், கரம் மசாலா ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இப்போது நல்லா ட்ரை மசாலா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ட்ரை ஆகிடுச்சு. இந்த மாதிரி இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம மொச்சை வேக வச்ச தண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதிலே உப்பு போட்டு தான் வேக வச்சுருக்கோம். அதனால் உப்பு கொஞ்சம் பார்த்துட்டு செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தண்ணியை வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. லாஸ்ட்டாக இறக்கும்போது கொஞ்சமாக ஒரு ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் வந்து நம்ம வாசனை இல்லாத எண்ணெய் சேருங்க. ஏன்னா இறக்கும்போது சேர்க்குறனால நமக்கு நல்லெண்ணெய் அல்லது கடலெண்ணெய் விட்டாக்கா எண்ணெய் ஸ்மெல் வரும். அதனால் வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு கிளறி கிளறி நல்லா ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு மொச்சை கத்திரிக்காய் மசாலா நல்ல ஒரு கறி சுவைக்கு ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இது வந்துட்டு தயிர் சாதம், சாம்பார் சாதம் இந்த மாதிரி இது கூட சேர்த்து சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு சைட் டிஷ்ஷாகவும் இருக்கும். இப்போது மீதமுள்ளதை இதை மாதிரி ஒரு கப் சாதம் போட்டு நல்லா இதுலேயே இந்த மசாலாவிலே சாதம் பிரட்டி கூட சாப்பிட்லாம். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல ஒரு நான்வெஜ் சுவையில் இருக்கும். டேஸ்ட்டு நல்லா அருமையாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.